ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உனக்காக உன்னை சுற்றியும் உன் வீட்டை சுற்றியும் இந்த வராகி அம்மா சுற்றி சுற்றி வந்து கண்காணித்து கொண்டுதானே இருக்கிறேன். அப்படி நேற்றிரவு உனக்காக உன் வீட்டிற்கருகே உன்னை சுற்றி வலம் வரும்போது நான் ஒரு தீய சக்தியை உன் வீட்டிற்கருகில் கண்டேன். அது உன் வீட்டை சுற்றி சுற்றி நடமாடி கொண்டிருக்கிறது. என்ன சொல்லியது தெரியுமா? அது என்னதான் இப்போது தீய சக்தியாக தீய ஆத்மாவாக இருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் உன்னை சுற்றி வருகிறது. ஆம் என் செல்லமே, அது வேறு யாருமல்ல, உனக்கு நெருங்கிய உறவாக இருந்து சில காலத்திற்கு முன்னால் இந்த உலகை விட்டு பிரிந்த சக்திதான் அது. அது வாழும்போது எந்த நல்லதும் செய்யாமல் பல கெட்ட விஷயங்களை உனக்கு எதிராக செய்து விட்டிருக்கிறார். அதனால்தான் மன வருத்தத்தோடும் வேதனையோடும் உன்னை சுற்றி வந்து தான் செய்த தவறுக்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உனக்கான நல்லதை உன் வாழ்வில் செய்து கொடுத்து விட வேண்டும் என துடிப்பாய் துடித்து கொண்டிருக்கிறது அந்த தீய சக்தி. இருந்தாலும் இந்த உலகை விட்டு பிரிந்த ஆத்மாக்கள் யாரும் என்னுடைய பிள்ளைகள் அருகில் வரக்கூடாது என்பதால் தான் அதை தீய சக்தி என நான் சொல்கிறேன். உலகை விட்டு பிரிந்து போனால் அவரவர்களுக்குரிய இடத்தில் போய் சென்று சேர வேண்டியதுதானே. என் அன்பு குழந்தையான உனக்கு நல்லது செய்ய நான் இருக்கிறேன். எந்த ஆத்மாவும் நல்லதோ கெட்டதோ அது மனிதர்களுக்கு அருகில் வருக வேண்டிய அவசியமே இல்லையே. உனக்கான நல்லதையும் கெட்டதையும் பார்த்து கெட்டதை உன் வாழ்விலிருந்து விலக்கி உனக்கு நல்லது செய்ய இந்த வராகி நான் இருக்கும்போது யார் வந்து உனக்கு என்ன செய்துவிட முடியும்? அதனால்தான் அந்த சக்தியை உன் வீட்டிற்கு அருகிலிருந்து நான் துரத்தி அனுப்பிவிட்டேன். நீ நேர்மையாக இருந்ததால் பல பிரச்சனைகளை இதுவரை சந்தித்திருக்கிறாய். ஆனால் கவலை கொள்ள வேண்டாம். இந்த ஆத்மா போலதான் உன் வாழ்விலும் நீ சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் சில காலம்தான் உனக்கு தவறாய் தெரியும். மீண்டும் அதுவே உன் நேர்மையின் காரணமாக உன் முன்னால் தோற்று போய் உனக்கு நல்லதை செய்துவிட்டு போய்விடும் என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் உன் வாழ்வில் நீ பார்க்கக்கூடிய எழுச்சியோ வீழ்ச்சியோ எதுவாக இருந்தாலும் எதை கண்டும் சோர்ந்து போகாதே. எல்லாமே சில காலம்தான். நூறு ஆண்டுகள் வாழ்வதைக் காட்டிலும் ஒரு நாள் வீழ்ச்சியையும் எழுச்சியையும் பார்த்துவிட்டு வாழ்ந்துவிட்டு போகலாம் அல்லவா? மனிதர்களின் வாழ்க்கை என்றால் கவலைகளும் எண்ணங்களும் சோகங்களும் பேராசையும் கோபமும் அறியாமையும் வெறுப்பும் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமென நீதானே தீர்வு செய்ய வேண்டும். எண்ணங்களுக்கு உயர்ந்த மதிப்பை கொடுக்கலாம். ஆனால் அந்த எண்ணங்களில் கவலைகளையோ சோகங்களையோ பேராசையோ கோபத்தையோ வைக்கக்கூடாது. அறியாமையையும் வெறுப்பையும் உதறித்தள்ளிவிட்டு அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் உன் எண்ணத்தில் வைத்துக்கொள். உன் எண்ணம் மூலமாக தான் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. உனக்கு தேவையில்லாததை விலைக்கு வாங்கக்கூடிய நீ உன் பணத்தை நீயே திருடுவது போல்தானே.
செல்வம் எதற்காக கஷ்டப்பட்டு சேர்க்கிறாய்? நல்லது செய்து நல்வாழ்க்கையை வாழ வேண்டுமென. அப்படியானால் அவசியத்திற்கு வேண்டியதை முதலில் வாங்க பழகு. அதை விட்டுவிட்டு ஆசைக்கும் ஆடம்பரத்திற்கும் வீட்டில் பொருட்களை வாங்கி உன் பணத்தை உன் செல்வத்தை நீயே வீணாக்காதே என் செல்லமே. நீண்ட நாள் வாழ வேண்டும் என நிறைய மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நன்றாக நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை செல்வ வளத்தோடும் சிறப்பான ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என நினைப்பவர்கள் மிகவும் சிலராக தான் இருக்கிறார்கள். நீ என்ன யோசிக்கிறாய்? நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றா அல்ல நல்ல ஆரோக்கியத்தோடு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றா? எனது அன்பு பிள்ளையே, எந்த விஷயத்தை செய்தாலும் யோசித்து செய்ய பழகு. அதிகமான அன்பை விட அதிகமான புரிதல் தான் எல்லா உறவுகளுக்கும் அவசியம். ஒரு இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்குள் அன்பு அதிகமாக இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் பிரச்சனை வந்துவிடும். ஏனெனில் அவர்களுக்குள் ஒருவர் மேல் ஒருவர் யார் கொண்ட அன்பு பெரிது, யார் யாரை சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை, யார் யாரை மதிக்கவில்லை என்ற பிரச்சனை சீக்கிரம் வந்துவிடும். ஆனால் அதற்கு பதிலாக இரு உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய ஆழமான புரிதல் என்பது அந்த உறவை நீண்ட காலம் நிம்மதியாய் வாழ வைக்கும். நீயும் மற்ற உறவுகளுக்கு அன்பை கொடுப்பதை காட்டிலும் புரிதலை கொடுத்து புரிந்து வாழ பழகு. இந்த உலகில் வாழ எல்லா கூடிய மனிதர்களிடமிருந்தும் நீ கற்றுக்கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லா மனிதர்களிடமிருந்தும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர யார் வாழ்க்கையையும் பார்த்து நீ வாழ நினைக்காதே என் செல்லமே. ஏனெனில் மனிதர்கள் என்றாலே அவர்களுக்குள் நல்லதும் கெட்டதும் இருக்கும். அவர்களை அப்படியே நீ பின்பற்ற ஆரம்பித்தால் அவர்கள் செய்யும் தவறையும் சேர்த்தல்லவா நீ செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால்தான் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு கெட்டதை அவர்களிடமே விட்டுவிடு என சொல்கிறேன். உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை எதுவோ, உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என நான் கொடுத்திருக்கிறேனோ அதை கொண்டு சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் இன்பத்திலும் துன்பத்திலும் கூட நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ்வாய். உன்னுடைய வீரம் மட்டும்தான் உன்னை காப்பாற்றும். ஆனால் உன்னுடைய தர்மம் என்பது உன் தலைமுறையையே காப்பாற்றக்கூடிய விஷயம் அல்லவா? எல்லாருக்கும் தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்க பழகு. உன்னை ஏமாற்றியவர்கள் யாராக இருந்தாலும் அதற்குரிய தண்டனையை நான் அவர்களுக்கு கொடுத்தே தீருவேன். இந்த உலகில் சரியாய் இருப்பவன் நிச்சயம் சங்கடத்தை அனுபவிப்பான். ஆனால் நரியாய் இருப்பவன் நிச்சயம் சந்தோஷத்தை அனுபவிப்பான் என்றுதானே இந்த உலக சூழ்நிலையே மாறிவிட்டது. நரி போல வேஷம் போட்டு நரி போல நடந்து கொண்டு நடித்து கொண்டு இருப்பவர்கள் நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ்கிறார்கள். ஆனால் நான் எல்லாருக்கும் உண்மையாய் நேர்மையாய் நியாயமாய் இருப்பேன் என நினைப்பவர்கள் சரியாய் வாழ முடியாமல் சங்கடத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனது அன்பு குழந்தையே, நீ சுகமாக வாழக்கூடிய காலம் மிக அருகில் நெருங்கி விட்டது. துக்கமோ துயரமோ சந்தோஷமோ இன்பமோ எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. ஏனெனில் மனித வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும்.
எதிர்மறையான சூழ்நிலையில் உனக்கு பிடிக்காத விஷயங்களே நடந்தாலும் கூட நேர்மறையாக நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு வாழ பழகு. நிச்சயமாய் நீ வெற்றி பெறுவதற்கு இந்த வராகி தாய் நான் துணை இருப்பேன். எதிர்மறையான சூழல் வந்துவிட்டதே, எல்லாமே நான் நினைத்ததற்கு எதிராகவே நடக்கிறதே, நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடந்து முடிய மாட்டேன் என்கிறதே என வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு காலத்தை வீணாக்காதே. நீ ஆசைப்பட்டபடி உனக்கான அழகிய வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். அதற்கு குறுக்கீடாக எந்த தீய சக்தி வந்தாலும் சரி, எந்த ஆத்மா உன்னை சுற்றி அலைந்தாலும் சரி, நான் விட்டுவிட மாட்டேன். நிச்சயம் உனக்கு துணையாய் பாதுகாப்பு கவசமாய் நான் இருந்து நீ எதிர்பார்த்தபடி அற்புதமான வாழ்க்கையை அழகாய் உன்னை வாழ வைப்பேன். சில காலங்கள் கழித்து உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும்போது அப்போது நீ யோசிப்பாய், எவ்வளவு கஷ்டங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம், ஆனால் அத்தனை வலியும் வேதனையும் சேர்ந்துதானே இப்போது நமக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறது என. உன் வார்த்தைகளை விட உன் அமைதிதான் உனக்கு அதிக மதிப்பை பெற்று தரப்போகிறது. எப்போதும் எல்லா உயிர்களிடத்திலும் அமைதியாய் இருக்க பழகு. எல்லா உயிர்களிடமும் அன்பை கொடுக்கலாம், ஆனால் மனிதர்களிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் மனிதன் எப்போது எப்படி மாறுவான், எப்படி வீழ்வான், எப்போது தள்ளிவிடுவான் என சொல்ல முடியாதல்லவா? நீ பட்ட அவமானங்களையும் கஷ்டங்களையும் மூலதனமாக நினைத்து கொண்டால் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கப் போவது நிச்சயம் லாபமாக மட்டும்தான் இருக்கும். நீ எதிர்பார்த்த லட்சியங்களையெல்லாம் அடைவதற்கு நீ பட்ட அவமானமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் என் செல்லமே. உன்னை அவமதித்தவர்கள் முன்னால் நீ உயர்ந்து செழிப்பாய் வாழப்போகிறாய்.